அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கூட ஒரு ரிசல்ட்டை பற்றி தான் பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த இந்த ஆடியோ போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு அந்த ஃபோட்டோ மென்ஷன் பண்ணியிருக்கோம். கரெக்டாக இருபதே நாளில் ஒரு புண்ணாக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓட்டை மாதிரி இருக்கக்கூடிய அந்த புண்ணு பார்த்தீங்க அப்படின்னா சுகர் புண்ணு இன்றைக்கி இருபதே நாளில் பயங்கர ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. நீங்களே கண் கூட அதை பார்க்கலாம். இந்த ELIXIRMIX product பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி கால்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எரிச்சல், அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முள்ளு முள்ளாக குத்துற மாதிரி இருக்கும். தூங்குறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு வேதனையாக இன்றைக்கி இருந்த ஒரு ஆள் தான் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எவ்வளோ மருந்து இன்றைக்கி மெடிசன்லாம் இன்றைக்கி வாங்கி சாப்பிட்டு அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் மெடிசன் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காசு போட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தேன். அப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எரிச்சல் ரொம்ப தான் ஆச்சே தவிர இன்றைக்கி குறைஞ்ச பாடு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இரு அந்த புண்ணு வர ஆரம்பிச்சதுங்க. கால்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மரத்து போன மாதிரி, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா உணர்ச்சி இல்லாத மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த அருமையான இந்த ELIXIRMIX product பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய என்னுடைய நண்பர் கோயம்புத்தூர் சதாசிவம் சார் மூலிமா இந்த ப்ராடக்ட் எனக்கு கிடச்சிது. ரொம்ப அருமையான அற்புதமான ப்ராடக்ட்டு. ஆனால் இது எடுக்கிற பார்த்தீங்கன்னா எனக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு சந்தேகம்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டோம், இன்றைக்கி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வாங்கி சாப்பிட்டோம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனியாரில் வாங்கி சாப்பிட்டோம், எந்த ஒரு இன்றைக்கி ரிசல்ட்டுமே கிடையாது. ஒன்றும் ஏறு இல்லாட்டி இறங்கும். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட் இருந்ததுங்க. இந்த ப்ராடக்ட் நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி முந்நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் கரெக்டாக இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு தடவை ஒரு சேசை ஆறு தடவை யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேசை ஒரு நாலு தடவை நாலு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணேன். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணாவது பாக்கெட்டு முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த புண்ணோட இது பார்த்தீங்க அப்படின்னா த ஆற ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே ஒரு பாக்ஸாக இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி அடுத்து ரெண்டாவது பாக்ஸ் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு பாக்ஸ் முடிகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு மிராக்கலான ரிசல்ட்டு நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கரெக்டாக பத்து மணிக்கு படுத்தேன் அப்படின்னா காலையில் பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு தான் முழிப்பு வருது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பயங்கர எரிச்சல் இருக்கும். அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஏழு தடவை எட்டு தடவை இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா யூரின் போக ஆரம்பிக்கும். காலையில் எந்திரிச்சோம்னா உடம்புல ரொம்ப சோர்வாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி இருந்த ஒரு நபர் தான் நான். இன்றைக்கி அதாவது நூறு சதவீதம் உண்மை, அதை நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். ஆனால் நூறு சதவீதம் உண்மையான ஒரு விஷயத்தை இன்றைக்கி அனுபவிச்சு அனுபவிச்சு நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அருமையான ஒரு ரிசல்ட்டு இன்றைக்கி நான் கொடுத்துருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் மக்களுக்கு கொண்டு போய் நிறைய கண்டிப்பாக சேர்த்தணும். நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க உடம்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா கெடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ELIXIRMIX அப்படிங்கிற ஒரு வரப்பிரசாதம் நம்ம கையில் கிடச்சிருக்கு, எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு கொடுத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர் பார்த்தீங்க அப்படின்னா சதாசிவம் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இன்னைக்கு குழந்தை இல்லாதவங்க, அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் இருபதே நாளில் ஒரு மெ ஒரு மிராக்கல் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட ஆரோக்கியத்தை கண்டிப்பாக மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம கையில் கிடச்சிருக்குது. அருமையான ப்ராடக்ட்டு. இன்றைக்கி இந்த ப்ராடக்ட் கொடுத்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சதாசிவம் சாருக்கும் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அருமையான ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஜூமில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பழனிசாமி சாருக்கும் நிஷா அவங்களுக்கும் நிஷா மேடம் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அருமையான ப்ராடக்ட்டு, அருமையான ரிசல்ட்டு. கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி பயன்படுத்துங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் சாப்பிட்டு ஒரு மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் என்ன சொல்கிறதுங்க, அதாவது வேதனைனா வேதனை, இடுப்பு வலி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி உருண்டு பிறண்டு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோடய மனைவி கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் ஹாஸ்பிட்டலாச்சும் பார்க்கலாம் அப்படின்னாங்க. இருந்தாலும் நான் சதாசிவ சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அவர் சொன்ன விஷயம், சார் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அனுபவிச்சு கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பொறுத்துக்குங்க, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும் அப்படின்னாரு. மூணாவது நாள் நாலாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா வலி குறைய ஆரம்பிச்சிது. நல்ல ஒரு அருமையான ரிசல்ட்டு. கண்டிப்பாக பாருங்கள், ஃபோட்டோ மென்ஷன் பண்ணியிருக்கு, கண்டிப்பாக அதை எடுங்க. பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கும்.